ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து யூடியூப்பில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து நெய் சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல் மூணு எனக்கு செஞ்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்காண்டி நான் மறுநாளே வீடியோ எடுத்துட்டேன். அப்லோடு பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், அப்லோடு பண்ணுறேன்.
இப்போ நம்ம வந்து நெய் சோறு செய்கிறதுக்கு நான் வீட்டில் எப்போதுமே சமைக்கிற அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். மல்லிக்கீரை, புதினா, வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஆயில். இது வந்து கோல்டு வின்னர் தான் சேர்க்குறேன். பட்டை 2, ஏலக்காய் 2, கிராம்பு 3, அன்னாசிப்பூ 2 எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் 1 எடுத்துக்கிட்டேன்.
3 பச்சை மிளகாய்.
இது வந்து ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கினா நம்ம வந்து நெய் சோறு வந்து ஒரு கலராக ஆயிரும். இப்போ வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லிக்கீரை, புதினா சேர்த்துடலாம். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி சேர்க்குறேன். இது மல்லிக்கீரை புதினா வதங்குற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுறலாம். ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும் நெய் சோறு, கஷ்டமே இருக்காது. நான் வந்து முந்திரி கொஞ்சமாக எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் குக்கரில் வைக்கிறதுனால அளவு தண்ணி சேர்க்குறேன். அதே மாதிரி நீங்கள் தனியாக சட்டியில் வைக்கிறப்பையும் நீங்கள் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தனியாக சட்டியில் வைக்கிறப்ப நம்ம வந்து அரிசியை ஊற வச்சு சேர்த்தோம்னா சீக்கிரம் வெந்துடும். குக்கரில் சேர்க்குறதுனால ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும்.
அரிசி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதி வந்ததும் நான் வந்து அரிசி போடுற வீடியோ வந்து மிஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுட்டு இப்போ வந்து குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். நல்லா சோறு சூப்பராக வெந்துருச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம வந்து லாஸ்ட்டில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் தேவைப்பட்டால் சேருங்க, இல்லாட்டி தேவையில்லை. அவ்வளோதாங்க, சூப்பரான நெய் சோறு ரெடி ஆயிருச்சு. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஓகேட்டு நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நான் வந்து வெலை மீன் வந்து 1 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். 1 கிலோ வாங்கி பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்துட்டேன், குழம்புக்கு தனியாக எடுத்துட்டேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் கணக்காக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிட்டேன், பழமான தக்காளி, பச்சை மிளகா 1.
பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து நான் வந்து கொஞ்சமாக புளிப்புக்காண்டி கொஞ்சமாக நான் வந்து புளி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து கரைச்சாச்சு. நான் வந்து குழம்பு மசாலாத்தூள் வந்து 3.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா நான் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து உரப்பு இருக்காது, அதனால் நான் 3.5 சேர்க்குறேன். உங்களுக்கு உரப்பு இருந்தால் கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்புறம் வந்து மல்லிக்கீரை சேர்த்துடலாம் கொஞ்சமாக. மல்லிக்கீரை சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு, அதனால் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த நம்ம வந்து மசாலா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான ஆயில் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்தா மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிறப்ப அது நல்லாயிருக்கும் மீன் குழம்பு பார்க்குறப்பயே. மீன் குழம்புக்கு தேவையான ஆயில் சேர்த்தாச்சு. வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துடலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம், பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்க்குறேன், 10 பல் பூண்டு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை நான் வந்து உருவாமல் சேர்த்துருக்கேன், நீங்கள் உருவி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம பெரட்டி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். ஏன் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா அப்போ நம்ம தக்காளி போகிறப்ப ரெண்டும் சேர்ந்து வதங்குறப்ப சரியாக வரும். இப்போ நான் வந்து தக்காளி சேர்க்குறேன். தக்காளி சேர்த்துட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். இந்த நெய் சோத்துக்கு மீன் குழம்பு மீன் வறுவல் சூப்பராக இருக்குங்க. அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும் போல், அதனால் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்களுக்காண்டி நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் தாங்க பண்ணேன். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி கேட்டவங்களுக்கும் ரொம்பவே தேங்க்ஸுங்க.
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதி வந்து கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாங்காய் சேர்க்குறேங்க.
இப்போ மாங்காய் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மாங்காய் வெந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்ச மீனெல்லாம் சேர்த்தாச்சு. லைட்டாக அந்த மீன் முங்குற அளவுக்கு குழம்புல அமுக்கி விட்டால் போதும்.
இப்போ மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. மீன் ஒரு 10 நிமிஷம் இந்த மாங்காய் கொஞ்சம் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ரெண்டுமே வெந்துருச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து மீன் வறுவல் பார்க்கலாம். மீன் வறுவலுக்கான மீன் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் வந்து லெமன் வந்து ஒரு அரைப்பழம் எடுத்து வச்சுருந்தா லைட்டாக புழிஞ்சா போதும். ஏன்னா மீன் குழம்பு புளிப்பு, இந்த மீன் பொரிச்ச மீன் புளிப்பு அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நான் வந்து கலர் பொடி, ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. இந்த மீனை நம்ம பெரட்டி விட்டுறலாம். உங்களுக்கு மீன் வாடை உங்களுக்கு வந்து கவுச்சடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்றைக்கோ ஒரு நாள் தான் சேர்ப்பேன். மீன்லாம் நல்லா பெரட்டியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் ஊறினாலே உப்பு நல்லா பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து மீனை பொரிச்சிடலாம். நான் பொரிக்கிறதுக்கு வந்து மேக்ஸிமம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எண்ணெய் சூடு வந்து இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போ மீன்லாம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் அதை வந்து பெரட்டி விட்றேன். பெரட்டி விட பாருங்களேன், மீன் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. சில மீன்கள் வந்து ஒழுங்காக வேகலை அப்படின்னா டக்குன்னு வந்து தோல்லாம் வந்து பிஞ்சிரும். நல்லா மீன் நல்லா பெரட்டி போட்டு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இந்த மீனை எடுத்துடலாம். சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு.